விக்ரமாதித்தன் 14வது கதை. யார் உண்மையான நீதிமான்? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் 14வது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நகரத்தில் மிக நியாயமான அரசர் ஆட்சி செய்தார். ஒருநாள் அவருடைய அரசவைக்கு 3 வழக்குகள் கொண்டு வரப்பட்டன. அவை அனைத்தும் கடினமானவை. அரசன் அவற்றை தீர்க்க 3 நீதிமன்ற அதிகாரிகளை அழைத்தார். முதலாவது நீதிபதி சட்டத்தின் அடிப்படையில் எந்தவித இரக்கம் இல்லாமல் குற்றவாளியை கடுமையாகத் தண்டித்தார். இரண்டாவது நீதிபதி குற்றவாளியின் நிலையை எண்ணி அவனுக்கு மிகச்சிறிய தண்டனை மட்டுமே வழங்கினார். மூன்றாவது நீதிபதி குற்றவாளியின் செயல்களும் அதன் தாக்கங்களும் யாருக்கு என்ன பாதிப்பு விளைவித்ததென்றும் சரியாக ஆராய்ந்து நீதியான சமமான தண்டனையை வழங்கினார். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் யார் உண்மையான நீதிமான்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது நீதிபதி சட்டத்தை மட்டும் பார்த்து உண்மையான நிலையை கவனிக்காமல் மிகக் கடுமையான தண்டனை வழங்கினார். இரண்டாவது நீதிபதி குற்றவாளியின் நிலையை கருதி மிகச்சிறிய தண்டனை மட்டுமே கொடுத்தார். ஆனால் மூன்றாவது நீதிபதிதான் உண்மையான நீதிமான். ஏனெனில் அவர் சட்டத்தையும் குற்றவாளியின் செயல்களையும் நியாயமான முறையில் பரிசீலித்து தக்க தண்டனையை வழங்கினார். உண்மையான நீதி என்பது சமநிலையுடன் வழங்கப்பட வேண்டும். வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.